வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, விதைப்பு, உலர்த்துதல், பூச்சி விரட்டி அடித்தல், செங்கல் சூளை பணி, உப்பளப்பணி, பொதுப்பணி, கட்டிடப்பணி, சாலை பணிகள், தூர்வாரும் பணிகள், அனைத்து பணிகளுக்குமான வானிலை ஆய்வறிக்கை, நாற்று விடுதல் உள்ளிட்ட பணிகளுக்கும் 2025 ஜூன் 3 செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. முதல்ல அறுவடைக்கு அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். அறுவடையை பொறுத்த வரைக்கும் இன்று 3ஆம் தேதி, நாளை 4ஆம் தேதி மழை வாய்ப்பு உறுதி, மழை உறுதி. நேற்றைக்கு சிவகங்கை மாவட்டத்தில் ஆங்காங்கே மழை, குறிப்பாக தேவக்கோட்டை சுற்று வட்டார பகுதி. அதே போல தருமபுரி மாவட்டத்திலையும் திருவண்ணாமலை தெற்குலையும் மழை, நீலகிரி மேற்கு மழை, இப்படி ஆங்காங்கே மழை பொழிவை கொடுத்த நிலையில் இன்றைக்கு கிழக்கு மேற்கு திசை காற்று நீலகிரி, ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, அதனை ஒட்டியுள்ள அண்டை மாநிலமாம் கர்நாடகாவின் மைசூரு, பெங்களூரு மற்றும் சேலம், நாமக்கல், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் அவ்வளோதான் கடலூர். இதுக்கு வடக்கே இது இந்த மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. அடுத்தபடியே தெற்கே தேனி, கொடைக்கானல் மலைப்பகுதி, மதுரை, அப்படியே திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, விருதுநகர் இந்த மாவட்டங்கள் ஆங்காங்கேயும், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் உள்பகுதி மற்றும் தஞ்சாவூர் மாவட்டம் வரைக்கும் டெல்டா மாவட்டத்தில், திண்டுக்கல் மாவட்டம், திருச்சி மாவட்டத்திற்கு பகுதிக்கும் ஆங்காங்கே மழை உண்டு. நாளை அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. 4ஆம் தேதி அனைத்து மாவட்டங்களுக்கும் காற்று பகுதி உட்பட திருப்பதி, பெங்களூரு, கர்நாடகாவின் மைசூரு உட்பட ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்கள், கேரளா, புதுச்சேரி, காரைக்கால், ஏனாமாக எல்லாம். ஏனாம் இருக்காது, சரி மன்னிக்கவும், மாஹே மற்றும் காரைக்கால், புதுச்சேரி உட்பட தமிழ்நாடு சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மாநில அண்டை மாநிலங்களும் தமிழ்நாட்டிற்கும் பரவலான மழைப்பொழிவு நாளை உண்டு. ஒதுக்குதல் என்பது குறைவாக இருக்கும், மழைப்பொழிவு பரவலாக இருக்கும். மாலை இரவு தான், இன்றைக்கு மாலை இரவு தான், நாளை டெல்டாவிற்கும் உண்டு, நாளையும் மாலை இரவு தான். மதியம் மேற்கே உருவாகும், மாலை டெல்டாவை நெருங்கும், முன்னிரவு வரை ஆங்காங்கே கொடுக்கும், அவ்வளோதான்.
அப்போ அறுவடை விவசாயிகள் இன்றைக்கும் நாளைக்கும் விழிப்புடன் அறுவடை செய்து தானியங்களை மூடி பாதுகாத்திட வேண்டும் கண்டிப்பாக. சரி, 5ஆம் தேதி இந்த மதுரை மாவட்டத்துக்கு வடக்கிறக்கூடிய இந்த 4 மாவட்டங்கள் இணையக்கூடிய பகுதி மட்டும்தான். அதே போல் சேலம், தருமபுரி, ஈரோடு இந்த மாவட்டங்களுக்கு மட்டும் 5ஆம் தேதி இருக்கும். ஓரிரு இடங்களில் தான். 4ஆம் தேதி மழையில் 5% தான் இருக்கும் 5ஆம் தேதி. ஆனால் நேற்றைய மழையில் இன்றைக்கு கூடுதலாக இருக்கும் அனைத்து மாவட்டங்களுக்கும் நாளை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். 4ஆம் தேதி அனைத்து மாவட்டங்களுக்குமான மழை. அடுத்தது 6, 7 மழை கிடையாது கண்டிப்பாக. 8ஆம் தேதி புதிய காற்று சுழற்சி உருவாகி மெல்ல தென்மேற்கு பருவமழை தொடக்கம். 9ஆம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலை வரை வரும். 10ஆம் தேதி தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே கிடைக்கும். 11ஆம் தேதி அனைத்து மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே கூடுதல் பரப்பில் கிடைக்கும். 12ஆம் தேதி இன்னும் கொஞ்சம் கூடுதல் பரப்பு. 13, 14, 15 நல்ல மழைப்பொழிவு தென்மேற்கு பருவமழை இருக்கும். இப்போ இதெல்லாம் அறுவடைக்கு நீங்கள் தான் திட்டமிட்டுக்கணும். அறுவடை நாள் நீங்கள் திட்டமிட வேண்டிய நாள் 6லிருந்து 8 வரை. இன்றைக்கும் நாளைக்கும் மதியத்துக்கு முன் அறுவடை செய்திட வேண்டும். ஓகே, அடுத்தது விதைப்பு. விதைப்புக்கும் இதுவே பொருந்தும். இன்றைக்கு நாளைக்கு மழை இருக்குது மாலை இரவு. ஆனால் ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்யும், எல்லா இடங்களுக்கும் பெய்யாது. இன்றைக்கி பெய்யாத இடங்களுக்கு நாளை கண்டிப்பாக பெய்யும். ஆனால் நாளையும் ஒதுக்கி விட்டு போகவும் வாய்ப்பு இருக்குது. வரக்கூடிய 10ஆம் தேதியிலேருந்து அடுத்த மழை. உலர்த்துதலுக்கும் இதே போல் தான். மாலை வந்துவிட்டால் மூடி பாதுகாக்க திட்டமிட்டுக் கொள்ளணும். நாளை 4ஆம் தேதி பரவலான மழை இருக்குது. உலர்த்துதல் முன்னெச்சரிக்கை தேவை. விதை நெல்லாம் பக்குவப்படுத்தி தானியத்தெல்லாம் மீட்டெடுத்து பக்குவப்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள், பதப்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள். அந்த விதை நெல்லாம் நாளை 4ஆம் தேதி மாலை இரவு மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு திட்டமிட்டு மூடி பாதுகாத்திட வேண்டும். அடுத்தபடியாக உப்பளப்பணி. உப்பளப்பணிகளுக்கு இன்றைக்கு பழவேற்காடு உப்பளப்பணிக்கு மழை உண்டு. மரக்காணத்திற்கு இன்று வாய்ப்பு இருக்கு, நாளை உறுதி. கோடியக்கரை முனை வரைக்கும் அகசியம்பள்ளி வேதாரண்ய உப்பள பகுதிகளுக்கு நாளை உறுதி. இன்றைக்கு வாய்ப்பு நெருங்கி வரும், நாளை உறுதி, 4ஆம் தேதி உறுதி. தூத்துக்குடிக்கு இன்றைக்கு வாய்ப்பு இருக்குது, நாளை கூடுதல் வாய்ப்பு, 4ஆம் தேதி உறுதியாக தெரியுது மழை. தூத்துக்குடிக்கும் வேதாரண்யத்திற்கும் மரக்காணத்திற்கும் பழவேற்காட்டிற்கும் நாளை உறுதி, இன்றைக்கு வாய்ப்பு. ஆனால் ஒதுக்கி ஒதுக்கி பக்கத்தில் வந்துடும். பழவேற்காட்டுக்கு இன்றைக்கி உறுதியாக வந்துடும். மரக்காணத்திற்கும் இன்றைக்கி வாய்ப்பு இருக்குது, நாளை உறுதி. வேதாரண்யத்துக்கு நாளை 100% உறுதி, மழை கடலோரம் வரும். சரி, செங்கல் சூளைப்பணி இன்றைக்கு நாளைக்கும் மாலை இரவு மழை, மதியத்துக்குள்ளே பணியை முடிச்சிங்க. 5ஆம் தேதியிலிருந்து 9ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் தாராளமாக எல்லா பணியும் செய்யலாம். ஆனால் 8ஆம் தேதி 9ஆம் தேதி கொஞ்சம் மழைப்பொழிவு படிப்படியாக அதிகரிக்கும். 10ஆம் தேதி தான் பரவலாகும். ஆகவே இதெல்லாம் திட்டமிட்டுக் கொள்ளணும். அடுத்தபடியாக சாலை பணி. இன்றைக்கு நாளைக்கும் மாலை இரவு மழை இருக்குது. டெல்டாவிற்கு நாளை உறுதியாக இருக்குது. இன்றைக்கும் நாளைக்கும் மாலை இரவு மழை இருக்குது, நாளை உறுதியாக இருக்குது. அதனால் சாலை பணியை திட்டமிட்டுக் கொள்ளணும். இன்றைக்கு நாளைக்கு முற்பகலை பயன்படுத்திங்க. ஆனால் நாளைக்கு முற்பகலில் தார் போட்டாலும் எந்த பணி செஞ்சாலும் மாலையில் மழை இருக்குது என்பதை நினைவில் கொண்டு அந்த தரத்தில் குறைவில்லாத அளவுக்கு நீங்கள் அதை பார்த்து கொள்ளணும். நாளை மாலை மழை இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா 5லிருந்து 8ஆம் தேதி வரை மழை இல்லை. அந்த நாளை நீங்கள் முழுமையாக பயன்படுத்திக்கலாம். 6, 7 சுத்தமாக மழை இருக்காது. நல்ல பிரைட்டான வெயில், அதில் நீங்கள் பயன்படுத்திக்கலாம் எல்லா சாலை பணி, கட்டுமான பணி எல்லாமே. அடுத்தது தூர்வாரும் பணி. தூர்வாரும் பணியை பொறுத்த வரைக்கும் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளுக்கு மழைப்பொழிவு என்பது ஏற்கனவே நல்லா பொழிஞ்சிச்சு. நிரம்பக்கூடிய நேரத்தில் திடீர்னு சிஸ்டம் கரை கடந்து விட்டு முன்கூட்டியே. அதனால் இந்த ஒரு நாள் பெய்திருந்தால் கபனி நிரம்பியிருக்கும். தினம் 3 டிஎம்சி தண்ணி, 2.5 டிஎம்சி கிட்ட வந்துச்சு. 2 டிஎம்சி குறையாமல் தண்ணி வந்துச்சு. இன்னொரு 4 டிஎம்சி 2 நாள் வந்திருந்தால் ஃபுல்லாக இருக்கும். டக்குன்றது காரணமாக மேட்டூருக்கு தண்ணி அங்கேருந்து வரலை. இருந்தாலும் இப்போ இருக்கக்கூடிய தண்ணி 112 அடி இருக்குது. இதனால் இந்த தண்ணீரை ஜூன் 12ஆம் தேதி திறக்கப்படும். அதனால் ஜூன் 12 வருவது உறுதி. விரைந்து தூர்வாரும் பணியை முடிக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தபடியாக வரக்கூடிய நாட்களிலே 3 நாளுக்கு பிறகு 10ஆம் தேதியிலிருந்து மழைப்பொழிவு தீவிரம் என்பதை நினைவில் கொண்டு 10ஆம் தேதியிலிருந்து வரக்கூடிய மழை அடிக்கடி அடிக்கடி இருந்துகிட்டே இருக்கும். குழப்பம் எல்லாமே இருக்கும். தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருக்கும் 15ஆம் தேதி வரைக்கும். அதுக்கப்புறமும் மாத இறுதியில் 2 வாரம் 2 நிகழ்வு, ஒரு வாரத்துக்கு ஒரு நிகழ்வு என்று இருக்குது. ஆகவே கண்டிப்பாக ஜூன் 10க்கு மேலே மழைப்பொழிவு தீவிரம் அடையும். இதில் 4ஆம் தேதி நாளை இடிமுடன் காற்றுடன் மேற்கு திசையிலிருந்து மழை வரும் என்பதை நினைவில் கொண்டு பணியாற்றிட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.